Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டியில் இருக்கிற பழைய மண்ணை நல்ல வளமான மண்ணாக புதுசாக மாற்றி மறுபடியும் செடிகளை வளர்க்குற முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் சென்னையிலேருந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா, அந்த தொட்டியில் இருக்கிற பழைய மண் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி மாறி போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை வந்து நாங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணலாமா, அல்லது அதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேறு புது மண் வந்து கடையில் தான் நாங்கள் வாங்கணும், வாங்கி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த மண்ணை யூஸ் பண்ணலாம். அந்த மண்ணை புது மண்ணாக நம்ம வந்து வளமான மண்ணாக மாற்றி நம்ம மறுபடியும் நம்ம செடிகள் வைக்கிற முறையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறுபடியும் நல்ல அறுவடை கிடைக்கணும், நிறைய பூக்கள் வரணும் செடிகளில் அப்படின்னா நம்ம வந்து அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணுற கலவைகள் தான் நமக்கு வந்து மெயினான காரணமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தொட்டியில் உள்ள மண் வந்து, அதாவது டெரஸ் கார்டனில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொட்டியில் உள்ள மண் தான் முக்கியம். செடிகளுக்கு வந்து நீர் எப்படி அவசியமோ அது மாதிரி செடிகளுக்கு சன்லைட் அவசியம். அது மாதிரி மண் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. ஸோ மண் இல்லாமல் நம்ம வந்து செடிகளை வளர்க்க முடியாது இல்லையா? ஸோ வந்து கோகோபீட் வந்து சேர்த்து இப்போ வந்து நம்ம செடிகள் வளர்க்கலாம். பட் வெறும் கோகோபீட்லேயே செடிகள் வந்து ரொம்ப நாளாக நம்ம வந்து வளர்க்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து கோகோபீட் வந்து ஒரு அடிஷ்னலாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கணும், மண் வந்து நல்லா உதிரியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கோகோபீட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம வளப்படுத்தணும் அப்படின்னா உரங்கள் ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ சாண எருவில் அவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ஒரு உரமாக இருக்குது. அடிமண், அதாவது நம்ம வந்து மண் தோட்ட மண்ணோட நம்ம வந்து சாண எரு எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நிறைய சேர்க்கிறோமோ அந்தளவுக்கு அறுவடை, பூக்கள், காய்கள் நமக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நீங்கள் சிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தோட்ட மண் அதிகமாக கிடைக்காது. ஏன்னா மண் வந்து உங்களுக்கு அதிகமாக கலெக்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம கடைகளில் தான் வாங்க வேண்டியிருக்கும். அதனால நம்ம வந்து பழைய தோட்ட மண்ணை வச்சு நம்ம இந்த மாதிரியான சாண எரு அல்லது நம்ம வீட்டிலையே தயாரிக்கிற கம்போஸ்ட், மண்புழு உரம், காய்கறி கழிவுகள் உரம் அல்லது இலைத்தழை கம்போஸ்ட், இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தயாரிக்க முடிஞ்ச உரங்களை சேர்த்தே நம்ம வந்து நல்ல ஒரு மண்கலவை தயாரித்து அந்த பழைய மண்ணை புதுசாக நல்லா வளமாக்கினோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு அறுவடை கிடைக்கும். செடிகள் அதில் வளர்க்கும் போது நல்ல அறுவடை கிடைக்கும். எப்போவுமே நம்ம வந்து 10 நாளைக்கு ஒரு முறையோ 20 நாளைக்கு ஒரு முறையோ கொடுக்குற உரங்களை விட நம்ம வந்து மண்கலவையிலே சேர்க்கிற உரங்கள் தான் செடிகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியமான செடிகளும் நல்லா நமக்கு வளரும். ஸோ நம்ம எப்போவுமே விதைகள் போட்டு வளர்க்கும் போது நம்ம வந்து விதைகள் போட்டுட்டு நம்ம வந்து வளர்க்கும் போது சாதாரணமாக மண்ணிலேயே கோகோபீட் சேர்த்து நம்ம வந்து வளர்க்கலாம். பட் நம்ம வந்து நாற்றுக்கள் எடுத்து மாற்றி நடும்போது நல்லா ஒரு அடி உரம் வந்து சாண எரு அல்லது கம்போஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து மண்கலவையில் சேர்க்கும் போது செடிகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். சீக்கிரமாக மொட்டுக்கள் விட்டு நமக்கு வந்து வளர்ந்து பூக்கள், காய்கள் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ கொடி வகை காய்கள், காய்கறி செடிகள், இந்த மாதிரியான செடிகளுக்கெல்லாம் நம்ம வந்து உரங்கள் எப்போவுமே அடி உரம், அதாவது மண்ணில் கொடுக்குற உரங்கள் தான் நமக்கு வந்து செடிகளை நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அல்லது நமக்கு வந்து 4 இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறமும் இலை வந்து சின்னதாக மாற ஆரம்பிச்சிடும், கொடிகள் வராது, காய்கள் சீக்கிரமாக வராது, ரொம்ப டிலே ஆகும். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள், அப்புறமா செடிகள் வந்து பழுத்து இலைகள்லாம் பழுத்து உதிர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் சத்துக்கள் குறைபாடுனால் தான். ஸோ இதனால் நம்ம வந்து பழைய மண்ணை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி தூர போடாமல் அதை எடுத்து நம்ம வந்து புது மண்ணாக வளமான மண்ணாக மாற்றுறதுக்கு நம்ம அந்த மாதிரி கம்போஸ்ட் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்து நீங்கள் இலை தழை கம்போஸ்ட்டோ அல்லது காய்கறி கழிவுகள் கம்போஸ்ட் அல்லது மண்புழு உரம், சாண எரு, ஏதோ ஒரு உரம் நம்மக்கிட்ட இருக்கிற உரங்களை சேர்த்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். அல்லது ஃபங்கிசைடுன்னு சொல்கிற பூஞ்சானை கொல்லி மர பவுடர் வந்து கடைகளில் விற்கிறாங்க. ஸோ அது நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மண் கலவையில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலவையில் நம்ம வந்து மண் கலவையை ரெடி பண்ணி செடிகள் வளர்க்கும் போது செடிகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சீக்கிரமாக செடிகள்லேருந்து மொட்டுக்கள், பூக்கள், காய்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ கோலியஸ், ரியோ பிளான்ட் இந்த மாதிரி நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸுக்கு வந்து மண்ணில் வந்து கோகோபீட் நம்ம அதிகமாக சேர்க்கணும். பாதிக்கு பாதி நம்ம வந்து கோகோபீட் சேர்க்கும்போது இந்த மாதிரி மண் வந்து ப்ரௌன் கலர் அல்லது பிளாக் கலரில் மாறிடும். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு பழைய மண் மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம வந்து கோகோபீட் சேர்க்கறதுனால தான் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ நம்ம அதை வந்து வளமாக்கிறதுக்கு நம்ம வந்து மேலும் உரங்கள் கொடுத்துட்டு வரணும். இந்த மண்ணில் பாருங்கள், உரங்கள் எதுவுமே இல்லை. ஸோ இது சாதாரணமாக நான் வந்து இப்போ எதுவுமே செடிகள் வைக்கல. ஸோ நாம் அடுத்த செடிகள் வைக்கும்போது தான் நான் வந்து இதில் உரங்கள் சேர்க்கணும். இந்த மாதிரியான சாதாரணமான தோட்ட மண்ணில் செடிகள் வைக்கும்போது அவ்வளவான வளர்ச்சி இருக்காது. ஸோ நம்ம உரங்கள் கொடுக்க கொடுக்க தான் செடிகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ்லேயே ரெடி பண்ணி கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். இல்லாட்டினா 4 இலை விட்டு வளர ஆரம்பிக்கும். அப்புறமா இலையோட வளர்ச்சி வந்து சின்னதாகிடும். சில செடிகள் வளரவே வளராது, அப்படியே சின்ன செடியாகவே 4 இலை விட்டு வளர்கிற மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ அதனால் அந்த மண்ணை நம்ம நல்லா பழைய மண்ணாக இருந்தாலும் அதை வளமான மண்ணாக மாற்றி நம்ம வந்து செடிகள் வளர்க்கும் போது செடிகள் ஃபுல்லாகவே நமக்கு பூக்களும் காய்களும் நமக்கு நிறைஞ்சிருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். ஹெல்த்தியான காய்கறிகள், ஆர்கானிக்கான காய்கறிகள் வீட்டில் சமைச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான மண்கலவை நீங்களும் ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா? ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல். Thanks for வாட்சிங்.